வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மிகப்பெரிய முகூர்த்தம். ஸோ திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் செம்ம ரஷ்ஷாக இருந்தது பக்தர்கள் கூட்டம். அதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக ஒரு 1:30 2 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் குறைஞ்சிட்டு, என்னென்னு கேட்டிங்கன்னா முகூர்த்த கூட்டம் தான் அதிகமாக இருந்திருக்கே தவிர கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கூட்டம் எண்ணிக்கை இன்றைக்கி வந்து கம்மி தான். அதனால் முகூர்த்த கூட்டம் அந்த ஒரு 2 மணிக்கு மேலே குறைஞ்ச உடனே இப்போ கோவில் ஃப்ரீயாக தான் இருக்குது. வீடியோ கிளிப்ஸில் லாஸ்ட் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி மதியத்துக்கு அப்புறம் நீங்கள் சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல சிறப்பான தரிசனம் பார்த்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு தான் இப்போ பக்தர்கள் கூட்டம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணிலேருந்து திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையில் பக்தர்கள் யாரையும் குளிக்க அலோவ் பண்ணலை. ஏன்னா ஜெல்லி ஃபிஷ்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான நச்சுத்தன்மை கொண்ட மீன்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கோவில் அந்த கடற்கரை பகுதிகளில் 2-3 நாளாக அதிகமாகிட்டே வருது. இந்த ஜெல்லி ஃபிஷ் நார்மலான ஜெல்லி ஃபிஷ்ஷும் இருக்குது, அதே மாதிரி விஷத்தன்மை கொண்டதும் இருக்குது. அதனால இங்கே இருக்கிறது என்ன மாதிரியான இதுவும் யாருக்குமே தெரியாது. ஸோ இது நம்ம ஸ்கின்ல பட்டதுன்னா தோல் சம்பந்தமான வியாதிகள் அண்ட் உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய ஜெல்லி ஃபிஷ் அளவுக்கெல்லாம் இருக்குது. அதனால திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையில் இப்போ வரைக்கும் பக்தர்கள் யாரையும் குளிக்க அலோவ் பண்ணலை.